தோசை தான் எடுத்தியா? ஐயா, உங்க பேராசிக்கு வந்திருப்பது என்னன்னா, யாம் இருக்க பயமேன்னு முருகர் இருக்கும்போது பயப்பட வேண்டாம்.
தெற்கு என்னப்பா? ம்.
என்ன உனக்கு வரவோட இப்ப செலவு தான் ஜாஸ்தியா இருக்கு. இந்த வருஷம் two thousand twenty four December வரைக்கும்.
ம்.
ஜனவரி நியூ இயர் பிறந்தா வரவு அதிகரிக்கும், செலவு குறையும். உங்க மனசுல ஒரு சொந்த தொழில் செய்யலாமான்னு சில எண்ணங்கள்லாம் இருக்கும்.
ம். ம்.
உங்க ராசிக்கு சொந்த தொழில் தான் நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா உங்களுக்கு தோஷம் கண்டம் சனிப்பு எதுவுமே கிடையாது.
ம்.
ஆயுள் பலன் நல்லா கெட்டியா இருக்கு. உங்க ராசிக்கு தகப்பன் வழியில ஒரு மாட்டு போன பெண் தெய்வம் உங்க வீட்டுல ஒண்ணு இருக்கு.
ம்.
அவளை வருஷந்தாரமா கும்பிட்டு வாங்க. நீங்க நினைக்கிறத அத்தனையும் நடந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்க பேர்ல ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கிணறு தோண்டலாம். வீடு கட்டினாலும் சூரியனை பார்த்த மாதிரி கிழக்க பார்த்த வாசல் அவர்கிட்ட தெற்கு நல்லா இருக்கும். மேற்கு வடக்கு தான் உங்க ராசிக்கு ஆகாது. உங்களுக்கு வந்த கண்ட ஆபத்தெல்லாம் கடல் தீர்த்துல போயிடுச்சு. நீ.